லேட்டஸ்டா பார்த்தேன், ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்ல நம்ம டைரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துகிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்திருந்தேன். சார் பேசுனது தப்பு.
படத்துக்கு உங்க நீங்க பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார்?
படத்தை பத்தி பேசுங்க.
இல்ல படத்தை பத்தி தான், படத்தை பத்தி
ஹலோ, நீங்க பேசுறேன் கேட்க வரல. வாங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கலாச்சாரம் கலாச்சாரம் கேங்களே, அந்த மாதிரி கலாச்சாரத்தை கத்துக்க வந்துச்சா அப்படியே கடலோட சுத்த வந்துச்சா?
சார், அது ஒரு படம் சார்,
கலாச்சாரம் திரும்ப அவங்களுக்கு டேரக்டர் நீ இங்க பக்கம் வா, இந்த பக்கம் வாப்பா, நான் டேரக்டர் கேட்கணும்.
அது ஒரு படம் சார். அவங்க சரி கேளுங்க சார். சார் அது அவங்க படம் திரைக்கதை படமா எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதை நீ ஏன் சார் அதை பத்தி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்திருக்கேன்.
ஏங்க நான் கேட்கணுங்க, நீங்க விடுங்க.
நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பத்தி சொல்ல இல்ல சார், இவங்க படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் பார்த்திருக்கேன்.
நீங்க பண்ணுங்க, அதை உங்க படத்துல பேசுவோம்.
ஒரு பொது மனிதனை நான் கருத்து சொல்லக்கூடாதா? நான் வந்து என்ன சார்
என்னங்க பேசுறீங்க? ஏங்க இது பிரஸ் மீட்டு, நீங்க தயவு செஞ்சு
பிரஸ் மீட்ல தான் சார் சொல்றேன். இல்ல சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்க இடையூறா வர்றீங்களே, இது ஒரு சபை நாகரிகமா?
நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க
நான் இல்ல சார், நான் பேசுறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
நீ
ஏங்க
சார் இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா?
நான்
இது ஒரு டீசென்டா நீங்க ஏன் சார்?
கேள்வி
சார் வந்து ஒரு சீனியர், என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா?
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோங்க.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்ல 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 கத்துன
நான் பிரஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நான் முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு நடிகருக்கு அழகு சார்.
எங்க பிரஸ் மீட்ல
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு பிரஸ் மீட் இவ்வளவு பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்?
எங்க என் வேலையை நான் செய்யறேன்.
நீங்க உங்க வேலையை முடிச்சுட்டு பேசுங்க சார். முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
நான் அதான் என் வேலையை தான் இது கேட்கிறேன்.
சார் என் காதலே படம் கலா
நான் எல்லாம் ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறார்ல?
என்ன என்ன நீங்க சொல்ல, நான் டைரக்டர் தான் கேட்க போறேன்.
இல்ல சார், நான் சார் ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும்.
டைரக்டர் தான் கேட்க போறேன்.
பேசிக்கிட்டு இருக்க
இல்லைங்க, நான் தான் டைரக்ட்.
இல்ல, கதையை பத்தி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்றேன். இது மாதிரி சாரை நம்ம தப்பா பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற
நீங்க ஏன் மிஸ்கினை பத்தி பேசுறீங்கிறேன் நான்.
ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான். ஓகேங்களா சார்?
வேண்டாம்,
தவறா பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை
யாருமே பேசலையே. இப்ப யாராவது பேசணுமா நம்ம? இதுதான் பேசிட்டு
சார், இவங்க ஆபாசமா பேசுனாங்க நான் சொல்லவே இல்லை. நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க தயவு செஞ்சு உங்க 2 நிமிஷம் தரேன், பேசி முடிங்க, நான் கேள்வி வரேன், இல்லை நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல என்ன பேச விடுங்க சார்.
அதான் 2 நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்கு, இன்னும் அடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமாம், ஆ சொல்லுங்க.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை விற்று, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரித்து காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும், பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பற்றி சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்கே வந்து பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நான் உங்களை பார்த்ததே இல்லை. இங்க வாங்க இந்த பக்கம். நான் அந்த அம்மாட்ட கேட்க இல்லை, அந்த அம்மாட்ட ஏங்க நான் ரிவ்யூ பண்ண போறேன் படத்துக்கு, அதுக்கான முக்கியமான.
சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசினா, அதுக்குள்ளே பார்த்ததே இல்லைன்றீங்களே சார். கேளுங்க சார். ம் ம் இருங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர் ஷிப்பை போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
ஐயோ நீ தீவன பண்டாரமா இதுக்கு தான் வந்தியா?
சார் யதார்த்தமா பேசுறார். ஆ
இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
ம் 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 சார் நான் இதுதான் பண்ணேன், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணேன்.
சரி, நீங்க படத்துல நடிச்சிருக்கீங்களா? அதுல புதுமுக வாய்ப்பு நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்லை சார்,
அப்புறம் எதுக்கு வந்து பேசுறீங்க?
சார் ப்ரீ ஷோ பார்த்தேன், பார்த்துட்டு வந்து கருத்து.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வடிவுக்கரசி அம்மா பேசுனாங்க, உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து நடிக்கவே தெரியலன்னு சொல்லி அவங்க புலம்புனாங்களா தெரியுமா?
ஆமாம், அவங்க என்ன மாதிரி ஆளுக்கு சொல்லவே இல்லையா சார். அவங்க
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற நடிக்க தெரியாம அதுல பண்றாங்க, கேமரா நடிக்க தெரியாதுன்றாங்க.
சார் இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் 5 படத்தில் நடிச்சிட்டேன். ஓகேங்களா? அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் படம் மே 23 ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? தெரியறதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளா?
என்ன கேட்குற கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா?
இந்த மாதிரி
நல்லா
ஏ அவர் பத்திரிகாருங்க, அவர்
இந்த சின்ன பிள்ளைத்தனமா,
நானும் பத்திரிகையில பதிவு தான் பண்ண வரேன்.
பத்திரிகாரரு. ஏங்க இது பிரஸ் மீட் வேணுமா வேண்டாமா?
என்னது அப்பா, அது
சின்ன பிள்ளைத்தனமா தடுப்பு
ஹலோ இங்க வாங்க, அவர் எடியா.
வந்து ஒரு சீனு, அதை தான் நினைச்சு காட்டும்.
தேவையில்லை. எவ்வளவு
சின்ன படத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க மேடம், இங்க வாங்க.
ஹலோ, இல்லை எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே. சின்ன வயசுல இருந்து டிராமா காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க இது.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டிருக்கேன் சோசியல் மீடியால, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம்.
ஏங்க தயவு செஞ்சு
அவ்வளோ பெரிய ஆளா இவர், அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிப்பாடுங்க, அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா அவர் ஆளு, அவர் எங்க ஆளு, எங்க பத்திரிகைக்கார ஆளு.
இந்த மாதிரி முதல்ல இல்ல சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படிச்ச என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவல்ல இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் வந்து அப்படி ஒரு ஆள் கிடையாது. நான் படிச்ச படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க.
பண்ணிக்கிறாரு.
இல்ல மேடம்,
பண்ணிக்கிறாரு.
ம் இல்ல இல்ல மேடம், நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு.
நீ பேசுன எதுவும் வராதியா.
என்னை பத்தி பேசுறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாது. பொறாம இருந்தா பேசலாம், இவர் வந்து அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது.
அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாரு, நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்க முன்னால வந்து இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கீங்களே, கேவலமா இல்ல?
அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன். பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுறாரு.
பிரஸ் ஷோல உங்களை கூப்பிட்டாங்களா? வந்தியா பாத்தியா கிளம்பிட்டே இருக்கணும். பத்திரிகையாளர் சந்திப்புல வந்தியா பாத்தியா கிளம்பணும், அவ்வளவுதான்.
என்னது பத்திரிகை? நீ பெரிய ஆளான்னு கேக்குறீங்களா? அது என்ன, நீ யார்? நீ பெரிய ஆளா?
பெரிய ஆள் இல்ல,
நீ பெரிய ஆளா? நீ அப்படி என்ன ஆள் கிடையாது.
பெரிய ஆள் இல்ல, சஸ்பெண்ட் பெரிய ஆள் இல்ல, பெரிய ஆள் கிடையாது, சஸ்பெண்ட் பெரிய ஆள் கிடையாது.
பேசுனதுக்கு பிரஸ் மீட்ல பேசுன உங்களுக்கு
ஏங்க ஒருத்தரை போட்டு இத்தனை பேர் கலாய்க்க கூடாது, விட்டுடுங்க விட்டுடுங்க.